ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சேலம் தாங்க வந்திருக்கோம். நானும் கல்கி, தியா, அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு, நாங்கள் நாலு பேரும் தான் வந்து சேலம் ஃபோர் ரோட்டில் வந்து ட்ரெஸ் எடுக்கலான்னு வந்திருக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சேலத்தில் துணி ஆ ஷோரூமில் வந்து இப்போ துணி கடைக்கு தான் வந்திருக்கோம்.
ஃபோர் ரோட்டில்
இங்கே வந்து அம்மாவுக்கும் பாப்பாவுக்கும் தான் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். எனக்கு எனக்கு மற்றவங்களுக்கு ட்ரெஸ் இருக்கு. வாங்க ட்ரெஸ் எடுக்க போகலாம். இந்த கடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
மேலே பாருங்களேன்.
ஆ கல்கிக்கு ஒரு நாலு ஃபேண்ட் எடுத்துங்க. ஒரு ஃபேண்ட்டு எண்பது ரூபான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த பிளாக் ட்ரெஸ் தான் வந்து எடுத்திருந்தேன். அப்படியே டாப்பு, ஃபேண்ட்டு, ஷாலு மூணுமே வந்து இருக்குங்க. செட்டோடு வந்து அப்படியே ஐநூறுரூபாங்க. ரெண்டு செட்டு எடுத்திருந்தேன். இது ஒயிட்டு ப்ளூ கலந்துருக்கு இல்லைங்களா, இது ஒரு செட்டு. எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. டாப் மட்டும் ஒன்று எடுத்திங்கன்னா இரநூறுபா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து ஃப்ராகு, கவுனு, பட்டு பாவாடை செட்டு எல்லாமே இருந்துச்சுங்க. எனக்கு வந்து இந்த ரெட் கலர் டாப் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஆனால் என்னுடைய சைஸை விட இது கம்மியாக இருந்ததுனால நான் ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ப்ளவுஸ்லாம் வந்துட்டு நிறைய வந்து ரெடிமேடில் இருந்துச்சுங்க. கல் வச்சது, கலம்கரி ட்ரெஸ்ஸு, ஆரி ஒர்க்லாம் நிறைய இருந்துச்சு. கல்கிக்கு வந்து இந்த ஃப்ராக் வந்து வேணும்னு சொல்லி ரொம்ப நேரமாக அடம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு நாங்கள் எனக்கு மட்டும் வந்து டாப்பு இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு டாப்பு அப்படியே செட்டோட, மீதி வந்து ஒரு டாப் மட்டும் சிங்கிளாக வந்து எடுத்திருந்தேங்க. ஒரு டாப் வந்து இரநூறுபான்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். இந்த கடை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சாந்தேதி தாங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அஞ்சு, ஆறு, ஏழு இந்த மூணு நாள் மட்டும் தான் ஆஃப்னு சொல்லியிருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்ங்க.